ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவார்ன்றது உனக்கு தெரியும், நீ வந்துட்ட.
ஒவ்வொரு தொகுதியாக மக்களை சந்திப்பார் என்பதை
தம்பி நீ வந்து ரெண்டு வருடம் ஆகுது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவார்ன்றது உனக்கு தெரியும், நீ வந்துட்ட. ஆனா அவருக்கு அன்னைக்கு எதுவுமே தெரியாம தளபதி மேல் பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக அவர் இருந்தார். நம்ம தான் இப்ப பெருசா மாவட்ட செயலாளர்லாம் நம்ம தலைவரை அறிவிக்க போறாரு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களோ பெரிய பெரிய கோடீஸ்வரனோ இல்ல, சாதாரண உண்மையான தளபதியை நேசித்து அன்றை முதல் இன்று வரை இருப்பவர்களுக்குத்தான் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பதவிகள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். சில பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பதவி கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன எப்படி ஆ பாப்போம் அப்படின்லாம். ஆனா நமக்கு தளபதி தலைவர் அவர் கத்துக் கொடுத்தது, இன்னைக்கு இந்த உச்ச உச்சத்துல இருந்தாலும் சரி, அவரை இன்றும் அதே எளிமையாக ஒரு தோழர்களையும் தொண்டர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார். அவரை நாம் ஃபாலோ பண்றோம். அவர் சொல்படிதான் நம்ம அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம ஆளுங்க பதவி கொடுத்தோன்னே நான் தான், நீ என் போட்டோவை சின்னதா போட்டியா, உன்னைய நான் குரூப்பை விட்டு எடுத்துடுறேன் எடுத்துடுறேன், என்னை நீ எடுத்து பேசுறியா, நாளைக்கே உன்னை வந்து. அப்படி செய்பவர்களுக்கெல்லாம் நான் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், தலைவர் தளபதி கூட இருந்தா தாங்க நமக்கு மரியாதை. இல்ல அப்படின்னா இல்ல அப்படின்னா அந்த மரியாதை கிடையாதுங்க. காலையில இருந்து நீங்க இந்த நைட்டு வரைக்கும் காத்து நிக்கிறீங்கன்னா இந்த ஆனந்துக்காக இல்லைங்க, தலைவர் தளபதி. நாளைக்கே இந்த மைக்கு தான் பொதுச் செயலாளர்னா இந்த மைக்குக்கு தான் மரியாதை, புரியுதுங்களா? அதனால நீங்க யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்னும் பத்தே மாதம் தான் நமக்கு இருக்கிறது. அந்த பத்து மாதத்தில் நீங்கள் உழைக்க வேண்டும், மக்களோட மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் தளபதி அவர்கள் தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக முதலமைச்சராக அமர்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப கூட நீங்க நான் சிக்னல்ல நிக்கிறேன், ஒரு ஆட்டோ ஓட்டுற டிரைவர் ஆனா எப்படி இருக்கிறீங்க, தலைவர் எப்படி இருக்கிறாருன்னு பின்னாடி ஆட்டோவை பாருங்க, தளபதி படத்தை தானே ஓட்டி இருக்கிறேன், தலைவர் படம் தானே ஓட்டி இருக்கிறேன், எப்படி இருக்கிறாருன்னா கேட்டதா சொல்லுன்னாரு. ஃபுல்லா ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க பாருங்க, அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் பிஸி. நம்ம ஆபீஸ் தானே, நான் எங்க பார்த்தாலும் ஆட்டோ ஓட்டின்னு போறேன்னு. நம்மளுடைய அலுவலகத்துல மட்டும்தான் எப்ப பார்த்தாலும் முந்நூறு பேர் இருநூறு பேர் இருந்துட்டே இருக்கிறாங்க. நான் தான் சொன்னேன், அதுதானங்க தளபதி. அதானே நம்ம தலைவர் தளபதி. எப்ப பாக்குறேன் நான் இப்படி போறேன், அங்க பார்த்தா நம்ம கொடி, இங்க பார்த்தானே பத்து கார் போச்சுன்னா இன்னைக்கு ஏழு கார்ல நம்ம கொடி தாங்க பறக்குது. மத்தவங்க கொடியெல்லாம் பறக்கிறதுக்கு நாற்பது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம் ஆகுதுங்க. நம்ம கொடி பறக்குதுன்னா மூணு மணி நேரத்திலேயே பறக்கிற ஒரு கொடி. உங்க தலைவர் தளபதி கொடி ஏத்துறாரு அந்தந்த மாவட்டத்துல, அதுக்குள்ளேயே அங்க கொடியை எங்க ஆப்செட்லயே அந்த பிரிண்டிங் பிரஸ்லயே நின்னு இருக்கிறாங்க. அப்படியே தலைவர் கொடியை ஏத்திட்டார், செல்ல பாக்குறாங்க, அப்படியே ஏத்தா புடி, அப்படியே கொடி ஏத்துன்னு அங்கேயே கொடி புடிச்சுன்னு வர்ற ஒரு தோழர், ஒரு தொண்டர் தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் இருக்க முடியும். வேற யாரும் எங்கேயும் இருக்க நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி தளபதி தாண்டி வேற எதுவும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான உண்மையான ஒரே ஒரு கூட்டம் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான்.
வேற எங்கேயும் எதிரே இருக்காது. இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை கூட்டணும்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணணும், வண்டி வைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாத்தையும் கொடுக்கணும், நைட் இட்டுன்னு போய் விடும்போது ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், செவனேன்னு உட்காந்து இருப்பாங்க. ஆனா இங்க பத்து பைசா இல்லாட்டாலும் தலைவர் தளபதி தலைவர் தளபதி முகத்தை மட்டும் காட்டுனா போதுங்க, தானா சேர்ற ஒரு அன்பான ஒரு கூட்டம் எதுன்னா அது இதுதான். வேற யாருக்காவது இது மாதிரி கிடைக்குமா? எழுநூத்தி ஒரு கோடி உலகத்துல இருக்கிற மக்கள் தொகை எழுநூத்தி ஒரு கோடி. அந்த எழுநூத்தி ஒரு கோடியில பத்தே பத்து பேரை தான் கூகுள்ல தேடுறாங்க. அந்த பத்துல நம்ம தலைவர் ஒரு தமிழனை பத்தே பத்து பேர்ல தேடுறானா அது நம்ம தலைவர் தளபதி மட்டும்தான். இங்க சகோதரிங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களை நீங்க பார்க்கும்போது கண்ணுகளெல்லாம் உங்களுக்கு கலங்குது. இருபத்தி ஆறுல அது இதே மாதிரியான ஒரு உங்க கண்ணை பார்க்கும்போது மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு கண்ணீரா இருக்கு. உங்களுக்கு அந்த அளவிற்கு நாங்கள் பாதுகாப்பாக தமிழக வெற்றி கழகம் தாய்மார்களுக்கு, குறிப்பாக மகளிர் எல்லோருக்கும் தாய்மார்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். ஏன்னா உங்களை நம்பி உங்க வீட்டுல உங்க கணவர், உங்க அண்ணன், சகோதரர் எல்லாம் சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுதான் தலைவர் மேல் வைத்திருக்கிறார் மரியாதை. எல்லாவற்றிலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் கொள்கை தலைவராக நம்ம ரெண்டு வீரர்கள் தியாகிகளை வச்ச ஒரு கட்சி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம். மேலும் எல்லா மாவட்டமாக இருந்தாலும் சரி, அணியாக இருந்தாலும் சரி, பகுதி, நகரம், ஒன்றியம், கிளை, வார்டு அனைத்திலும் மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.
அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மகளிருக்கு கண்டிப்பாக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இப்போ வந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கும் பதவிகள் வழங்கப்படும் என்பதை. மேலும் ஒரு மாவட்டத்தில் கொடி கம்பம், எல்லாருடைய கொடி கம்பமும் இருக்குது. அதுல நம்ம கட்சி ஆரம்பிச்ச உடனே நம்ம ஆளுங்க போயிட்டு நம்மளுடைய கொடி கம்பம் கொஞ்சம் சின்னதா இருந்தது, அதை எடுத்துட்டு ஒரு பெரிய கொடி கம்பம் நட்டுட்டாங்க. நட்டுட்ட உடனே நம்மளுடைய கொடி பறக்குது. அதை பார்த்த உடனே மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்க எல்லாம் அங்க வந்து கும்பம் கூடிட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மற்றவங்களோட நம்மளுடைய கொடி கம்பம் ஒரு ரெண்டு அடி மேல இருந்துருது. அங்க போலீஸ் எல்லாம் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம ஆளுங்க ரெண்டே ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிள்ல போய் நின்ன உடனே நம்ம அந்த போலீஸ்காரு, தம்பி நீங்க போங்கப்பா, உங்களுக்கு எதுவும் இல்லப்பா, உங்க கம்பெனிக்கு தான் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க கிளம்புங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொன்ன உடனே மற்றவங்களாம் கேக்குறாங்க, என்னங்க இது, நாங்க ஒரு மணி நேரமா நிக்கிறோம், திம்மா பசங்க ரெண்டு பேரும் நம்ம மோட்டார் சைக்கிள்ல வந்தா அவனை போ போன்ற என்னத்தான் இது அப்படின்னு கேக்குறாங்க. எப்பா எல்லா கட்சியும் சேர்ந்து நீங்க ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கிறீங்க, அந்த ஒரே ஒரு கம்பத்துக்கு வந்து நின்னவனை நான் இப்படி தொட்டேன்னு வச்சுக்கோ, ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் பேர் வந்து நிப்பாம்பா, நான் மேலதிகாரி கிட்ட பதில் சொல்ல முடியாதுப்பா, உங்களுக்கு வேணா நீங்களும் அதே சைஸுக்கு இன்னும் ரெண்டு அடி உயர்த்தி நீங்களும் வச்சுக்கீங்கப்பா அப்படின்னு சொன்னார். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, அதான் தளபதி. புதுக்கோட்டையில ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் நீங்க டிவியில கூட பார்த்திருப்பீங்க. கொடி கம்பத்துக்கு பர்மிஷன் கேட்டதுக்கு இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு நாளைக்கு எல்லாம் விழாவெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு சொல்றாங்க கொடி கம்பம் ஏற்றக்கூடாதுன்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க, பர்மிஷன் கிடையாது அப்படின்னுட்டாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லாருக்கும் சொல்லிட்டோமே, டோக்கன் கொடுத்துட்டோம், புடவை கொடுக்குறோம், அவங்க நலத்திட்டம்லாம் செய்யறோம்னு ஒரு அஞ்சு இடத்துல இருக்கிறோம்.
உழைக்காதவர்களுக்கு யாராவது அந்த கும்பல்ல ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ சின்ன பதவி கூட வந்துடலாம். அப்படி வந்தா அதை நீங்கள் சுட்டி காட்டீர்கள் என்று சொன்னால் அது மாற்றி அமைக்கப்படும் என்பதை ஒவ்வொரு தோழனுடைய உணர்வுக்கு மதிப்பு அளிக்கிற ஒரே கட்சி தமிழக. நீங்க வேணா அந்த லிஸ்ட் எல்லாம் பாருங்க. நம்ம ஆளுங்க கிட்ட எல்லாம் வெறும் அந்த முகத்தை பார்த்தாலே தளபதியை நேசிக்கிற ஒரு முகமா மட்டும்தான். எல்லாம் சொல்லுவாங்க, இப்ப பதவி போடல, அதை போடல, இதை போடலன்னு. நீ சொல்லிட்டு போயிடுவ, எப்படா பிரச்சனை வரும், எப்படா இதெல்லாம் பண்ணலாம் தான் மத்தவங்க எதிர்பார்க்கறது, எதிரில் இருக்கிறதெல்லாம். இதெல்லாம் இங்க நடக்காதுங்க. தலைவர் தளபதி மட்டும்தான். தலைவரும் அவரே, தொண்டரும் அவரே, எல்லாமே அவர்தான். எனக்கு இன்னைக்கு பொதுச் செயலாளர் என்று சொன்னால், எனக்கு ஒரு அடையாளம் என்று சொன்னால், தெருவுக்கு ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. எட்டாவது கிராஸ், ஏழாவது கிராஸ், ஆறாவது கிராஸ்னு. அப்படிதான் பொதுச் செயலாளருக்கும் சரி, மாவட்ட தலைவர்களுக்கும் சரி, நிர்வாகிகளுக்கும் சரிங்க. அதெல்லாம் ஒரு தெரு பேரு மாதிரி எங்களுக்கு ஒரு பேரு தாங்க. ஆனா தலைவர் தளபதி உண்மையாக நேசிக்கிறது நம்மளுடைய தொண்டரை தாங்க. மேலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு மிக மிக சிறப்பாக நடந்த ஒரு வெற்றி மாநாடு. அதுதான் தளபதியுடைய வெற்றி மாநாடு என்பதை ஒரே ஒரு ஒத்த ரூபாய் இல்லைங்க, ஒரு பதிமூணுல இருந்து பதினஞ்சு லட்சம் பேர் கூடின ஒரே ஒரு உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு மாநாடு தமிழக தமிழக வெற்றி மாநாடு. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம ரசிகர் மன்றமாக இருக்கும் போது, அதற்கடுத்து நம் நற்பணி மன்றமாக இருக்கும் போதும், அதற்கடுத்து மக்கள் இயக்கமாக இருக்கும் போதும், இப்போது தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் போதும், கடந்த முப்பது வருடமாக நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு செய்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம்.
மேலும் தமிழக வெற்றி கழகம் தளபதி என்ற ஒரு தலைவர், அந்த தலைவருக்கு கீழே தான் நாம் எல்லோரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இங்க உங்களை அழைத்துக் கொண்டு உங்களுடன் இருக்கும் நிர்வாகிகள் உங்களை இங்க அழைத்து வந்திருக்கிறாங்க. யாரெல்லாம் அன்று முதல் இன்று வரை உழைத்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்கப்படும். எக்காரணத்தை கொண்டும் உழைக்காதவர்களுக்கு பதவிகள் வழங்க. மேலும் புதிதாக வருபவர்களை நாம் வரவேற்கிறோம், அவர்களுக்கு உண்டான பதவிகளை கொடுக்கிறோம். ஆனால் ஆனால் இவ்வளவு காலம் உழைத்துக் கொண்டிருந்தவர்களுடைய தொண்டரையும் நிர்வாகிகளும் கலந்து ஆலோசித்த பிறகுதான் அடுத்த எக்காரணத்தை கொண்டும் முந்தா நாள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா காலையில வெள்ளிக்கிழமை காலையில பத்து இருபதுக்கு வந்தேன். நேற்று சாயங்காலம் அஞ்சரைக்கு தான் கிளம்புனேன். விடிய விடிய நம்மளுடைய நிர்வாகிகள் இருந்து கொண்டு விண்ணப்ப படிவம்லாம் வாங்கின்னு போனாங்க. அதுல ஒரு மாவட்ட செயலாளராக தலைவருடைய அறிவுறுத்தலின்படி உத்தரவுப்படி வழங்க வேண்டும். அதற்கு விடிய காத்தாலே நாலே முக்கால் மணிக்கு அவருக்கு போன் பண்ண தூங்கின்னு இருந்தாரு. தூங்கின்னு இருந்தவருக்கு வர வச்சு வாங்க கொஞ்சம் அப்படின்னு காலையில வந்தாரு. அவருக்கு தான் அந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
ஒரு தொகுதியாக மக்களை சந்திப்பார் என்பதை எல்லாம் வரல வரலன்னா நம்ம என்ன வரல அப்படின்னா நீங்க நானு போனா பத்து பேரு, தலைவர் தளபதி வந்தா அஞ்சு லட்சம் பேரு.
சும்மா நம்ம ஆளுங்க ஒரு நம்மளுடைய மாவட்ட தலைவர் இப்ப வருங்காலங்கள மாவட்ட செயலாளர் ஆக போறாங்க. நம்மளுடைய மாவட்ட செயலாளர் வர வைக்கிறதுக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நிக்கிறாங்க. அப்புறம் தலைவர் தளபதி வர்றாருன்னு சொன்னா அந்த இடத்துல எப்படி இருக்குன்றத பாருங்க. மக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது, மக்களை இடையூறு பண்ணக்கூடாதுன்றதுக்கோசம் மக்கள் எந்த விதத்திலையும் அவங்கள நம்ம வந்து எந்த விதத்திலையும் அவங்க ஒரு வண்டி போகுதுன்னா அவங்களுக்கு தொண்ணூறு ரூபாய் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்ம தளபதி. மற்றவங்களாம் எல்லாம் போறோம் அப்படின்னா தூத்துக்குடிக்கு போனாரு தலைவர் தளபதி, நானும் அவரும் தான் போனோம். போகும்போது நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு ஒரு மணி ஒன்றரை மணி கதவை தட்டுற, எங்க தளபதி வந்துக்கிறாரு என்ன, டேய் மரியாதையா போடா. இல்லங்க வந்துருக்கு. டேய் குடிச்சிட்டு வந்துக்கிறீங்களா? இல்லங்க நான் இந்த மாதிரி வந்துக்கிறேங்க, நான் தானே ஆனந்து. டேய் கதவை திறந்து ஜன்னலையாவது திறங்க, டேய் தூங்கும் போது வராதா போயிடுறா அப்படின்னாங்க. டேய் இல்லங்க தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறாங்க.